வணக்கம். இன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடிகளும் தங்களுடைய வரலாறுகளை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். வரவேற்கிறோம். இந்த நிறைய சமூகங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஐவகை நிலங்களில் மருத நிலத்துக்கு நாங்கள் தான் சொந்தக்காரங்க, நாங்கள் தான் போர்க்குடி, நாங்கள் தான் மன்னர் பரம்பரைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த ஒரு பேச்சு இது உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ போர்க்குடினா அது காலகாலமாக எப் எங் எந்த யாரை அப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, போர் மறவர்கள், போர் வீரர்களாக பயன்படுத்தப்பட்டவர்கள் யார்? ஒரு மன்னன், ஒரு சிற்றரசனாக இருக்கட்டும் பேரரசனாக இருக்கட்டும், அந்த மன்னர்கள் தங்களுடைய நாட்டை காப்பதற்காக, தங்களுடைய வளங்களை காப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு அமைப்பு அதுதான் வந்து படைப்பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுக்கான, அந்த மன்னனுக்கான படைப்பிரிவு. அந்த படை அப்படிங்கிற சொல்லை நம்ம வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்குவோம். இந்த படை என்னும் சொல் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, பகடை என்னும் சொல்லிலிருந்து வந்தது. பகடை அப்படின்னா எங்கிருந்து அந்த வார்த்தை வந்தது அப்படின்னாக்க, பகடைக்காய் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காயை வச்சு இன்னொரு காய் அடிக்கிறது, அது அதை பகடைக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த பகடைக்காய் என்கின்ற அந்த ஒரு விளக்கத்திலிருந்து தான் தமிழ்ல எந்த ஒரு வார்த்தையுமே காரணம் இல்லாம அந்த வார்த்தைகளை உருவாக்குறது இல்லை. தமிழ் வந்து யதார்த்த மொழி, இயற்கை மொழி. அப்போ இந்த இயற்கை மொழியை நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தைக்குள்ளே அந்த விளக்கத்தை எடுத்துக்கலாம். படை அப்படிங்கிற சொல்லினுடைய மூலத்தை தேடி போனா அது பகடை, பகடைக்காய் அதுல கொண்டு விடுது. இந்த பகடைக்காய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். அப்போ அந்த பகடைக்காய் மாதிரியே மனிதர்களை பகடையா பயன்படுத்தி இன்னொரு மனிதனை அடிக்கிறது, அந்த அந்த ஒரு செயல் தான் இங்க நாம பார்க்கணும் பார்க்கணும். இந்த போர் வீரர்கள் பகடை வீரர்கள் தான் அழைக்கப்பட்டாங்க. இந்த பகடை வீரர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு குடிப்பெயரா அப்படின்னா கிடையவே கிடையாது. எப்போ அவங்க பகடையா மாறுறாங்க அப்படின்னாக்க, இந்த மன்னன் நாட்டுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, ஒரு எதிரி நாட்டு மன்னன் போர் தொடுக்க வரும்போது எல்லா தொழில்சார் குடிகளிலிருந்தும் அவன் வந்து அந்த அழைப்பு அழைப்பு செய்து எல்லா விருப்பமான இளைஞர்களை வந்து முன் வரக்கூடிய இளைஞர், நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பாதுகாப்பதற்கு முன் வரக்கூடிய எல்லா இளைஞர்களையும் அழைத்து செல்வான். அழைத்து சென்று அவர்களுக்கு பயிற்சி அளித்து போருக்கு அனுப்பி வைப்பாங்க. இதுதான் ஒரு நடைமுறை, காலங்காலமா வரக்கூடிய இந்த மரபு இது வந்து ஒரு குடியிலிருந்து வரக்கூடியதில்லை. இன்றும் இப்போ நம்ம நாட்டுக்கான, இப்போ நம்ம இந்திய நாட்டுக்கான பாதுகாப்பு படைகளுக்கு வந்து எல்லா குடிகள்ல இருந்துமே பாரபட்சம் இல்லாம தகுதி அடிப்படையில தான் தேர்வு செய்யறாங்க. உயரம் பார்ப்பாங்க, அவர்களுடைய ஆரோக்கியத்தை பார்ப்பாங்க, அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்ப்பாங்க, கல்வி தகுதியை பார்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் அவர்களுடைய பார்வை திறனை பார்ப்பாங்க, கேட்கும் திறனை பார்ப்பாங்க. பல விஷயங்களை பார்த்து அவர்களை செலக்ட் பண்ணி தான் எடுத்துட்டு போவாங்க. இது மாதிரி அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. திறமைக்கும் தகுதிக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர ஒவ்வொரு குடியிலிருந்து இந்த இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறது இல்லை. இன்றும் நம்ம நாட்டில் அதுதான் வழக்கமாக இருக்கு. அவர்கள் திறமைக்கு ஏற்றபடி அவர்களுக்கு அந்த பதவி கொடுக்கப்படும். இந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு வந்து அந்த காலத்துல இருந்தே இந்த காலம் வரைக்கும் படை படையில இருக்கக்கூடிய மன்னனுடைய படையா இருக்கட்டும், இன்றைய நம்ம நம்ம நாட்டு இராணுவ அமைப்பினுடைய படையாக இருக்கட்டும், அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மக்கள் வந்து அவர்களை தெய்வமா பார்க்கக்கூடிய அந்த ஒரு அம்சம் இன்றைக்கும் இருக்கு, அன்றைக்கும் இருந்துச்சு. அவர்கள் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்களை இந்த நாட்டு மக்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு பண்பு மரபு அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்கு. இந்த பகடை வீரர்கள், இந்த பகடை பகடை வீரர்களே போர் வீரர்கள். இந்த போர் மறவர்கள், அவர்களுக்கு மறவர்கள் என்றும் பெயர். எப்படி வந்தது அப்படின்னாக்கா, மரம் போன்ற நெஞ்சை உடையவர்கள், அதாவது நல்ல ஒரு தேக ஆரோக்கியமான ம ஒரு மரத்தை போன்ற விளைஞ்ச மரத்தை போன்ற உறுதிப்பட்ட ஒரு உடல் வாகு கொண்டவர்களை தான் அந்த படைப்பிரிவுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. அதனாலதான் அவர்களுக்கு மறவர்கள் என்ற பெயரையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த படை வீரர்கள், பகடை வீரர்கள், இவர்கள் ஒரு தனித்த குடியா அப்படின்னு சொல்லவே முடியாது. தனித்த குடின்னு சொல்லவே முடியாது. அது என்றைக்கு ஒரு தனித்த குடியா ஆச்சு அப்படின்னாக்கா, விஜயநகர வரவுக்கு பிறகு அவர்கள் இந்த படைப்பிரிவில் இருந்த இந்த இந்த தமிழ் மன்னர்களுடைய படைப்பிரிவில் இருந்தவங்க அவர்களுக்கு ஃபேவரா நிறைய காரியங்களை செஞ்சு சண்டை போட்டு அது பண்ணதுனால அவர்களுக்கு மறவர் என்ற ஒரு அந்த தேவர் என்ற ஒரு பெயரை அளித்தார்கள். அந்த தேவர் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நாட்டுக்காக உயிர் நீத்தவங்களை சொல்றது. தெய்வர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இன்றைக்கு அது மருவி தேவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தேவர்கள் என்பது தனித்த குடியா அப்படின்னா இல்லை, அவர்கள் எல்லா குடியிலிருந்தும் எடுக்கப்பட்டவர்கள். அந்த தேவர் அப்படின்னாலும் மறவர் அப்படின்னாலும் பகடைகள் அப்படின்னாலும் இது வந்து ஒரு குடி அடையாளமே கிடையாது. இது யாரை குறிக்குது அப்படின்னாக்கா போர் வீரர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. இந்த போர் வீரர்களுடைய எண்ணிக்கையை ஒவ்வொரு நாட்டு மன்னர்களும் அவர்கள் தகுதிக்கு ஏற்ப வச்சுக்குவாங்க. இந்த போர் வீரர்கள் வந்து இந்த மன்னனுக்கு எந்த வகையில சொந்தக்காரங்க அப்படின்னாக்க மன்னனுடைய அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒரு கடமை தான் இவர்களுடையது. நாட்டுக்காக மன்னனும் நேர்மையான வழியில் அவனுடைய அமைச்சரவை சொல்லக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த ஆலோசனைகளை ஏற்றுத்தான் மன்னர் முடிவெடுப்பார். ஒவ்வொரு இடங்கள்ல போர் செய்யறதுக்கு இவர்களை அனுப்பி வைப்பாங்க. இந்த போர் மறவர்களுக்கும் மன்னர் குடும்பத்தினருக்கும் ஏதாவது அகமண உறவு உண்டா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு மன்னர் இன்னொரு மன்னர்கிட்ட தான் வந்து பெண் எடுப்பார், பெண் கொடுப்பார். இது வந்து மரபு. ஒரு மன்னன் ஆஹ் தனக்கு தகுதிக்கு ஈடிணையாக இருக்கக்கூடிய ஒரு மன்னர்கிட்ட இருந்து தான் பெண் எடுப்பான். அதுதான் அவங்க அவர்களுக்கு கௌரவமான ஒரு விஷயம். இது அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கு. அப்போ மன்னருக்கும் இந்த பகடை வீரர்களுக்கும் எந்த விதமான மன உறவோ சம்பந்தமோ கிடையாது. அவர்கள் வேற, இவர்கள் வேற. இன்னைக்கு நாங்க தான் போர்க்குடி, நாங்க தான் சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சத்திரியர் அப்படின்னாக்க அந்த அரச வம்சத்தை சொல்லக்கூடியது. இந்த அரச வம்சத்துக்கு தான் சத்திரியர் அப்படிங்கிற பெயர். இது மன்னர் பரம்பரை. மன்னர் பரம்பரை ஒரு தனித்த ஒரு குலம் என்றே சொல்லலாம். அதனாலதான் அவர்களை சத்திரிய குலம் அப்படின்றாங்க. அவர்கள் ஒன்லி மன்னர் தான், வேறு மற்ற மன்னரோ தான் அவர்களுக்கு சொந்தக்காரன். அதாவது மன மன உறவு ஏற்படுத்தக்கூடிய சொந்தக்காரன் அப்படின்னாக்கா உலகத்துல வேற எந்த மன்னனும் அவர்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய எந்த மன்னனும் அவர்களுக்கு சொந்தக்காரன். அதனாலதான் வந்து இவர்கள் இருவரையுமே இந்த பகடை படைப்பிரிவுல இருக்கக்கூடிய போர் வீரர்களுக்கும் மன்னருக்கும் அந்த படிநிலை அது வேற, இது வேற அப்படிங்கிறதான் இங்க புரிஞ்சுக்கணும். இங்க போர் வீரர்கள் நாங்க தான், போர் மறவர்கள் நாங்க தான், நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்க தான் மன்னர் பரம்பரை அப்படின்றாங்க. இப்போ நீங்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த போர் மறவர்கள் மன்னர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமான தொடர்பை இந்த பதிவுல நான் தரக்கூடிய இந்த செய்திகள் மூலமா ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. இவர்களுக்கு இருவருக்கும் சம்பந்தம் இருக்கா, ரெண்டு பேரும் பிளட் ரிலேட்டிவ்ஸா, சொந்தக்காரங்களா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கிடையாது. மன்னர் வேற, அதுல இருக்கக்கூடிய பகடை வீரர்களான படை வீரர்கள் அவங்க வேற. இப்போ இந்த செய்திகளெல்லாம் இன்றைக்கு யாருக்கும் தெரியறதே இல்லை. இந்த இந்த மக்கள் இந்த அளவுக்கு இந்த வரலாறு எல்லாரும் பேசுறாங்க, அதை வந்து டீப்பா இவ்வளவு தூரத்துக்கு கவனிக்கிறாங்களா அப்படின்னாக்க யாருமே கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இவ்வளவு தூரத்துக்கு யோசிச்சாங்க அப்படின்னாக்கா யாருமே இந்த மாதிரி தவறான வரலாறுகளை பேச முடியாது. ஒவ்வொரு படிநிலை சிவிலியன் சிவிலியன்ட்ட இருந்து மன்னன் பெண் எடுக்க மாட்டான், போர்க்குடிகள்கிட்ட இருந்து மன்னன் பெண் எடுக்க மாட்டான். ஒரு மன்னன் மன்னன் இருந்து தான் பெண் எடுப்பான். இதைத்தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து மருத நிலம் அப்படின்னு சொல்றாங்க. மருத நிலம் வந்து நாங்க உழவர்களுக்கு தான் சொந்தம் அப்படின்றாங்க. கிடையாது. மருத நிலத்துல முதல்ல புதர்களும் மிகுந்த காடுகளும் தான் இருந்திருக்கு. மனிதன் மலையில தோன்றிய மனிதன் கீழிறங்கி வந்து இந்த மருத நில காடுகள்ல வேட்டையாடி வாழ ஆரம்பிச்சான். அதுவும் பல காலங்கள், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வேட்டையாடி தான் வாழ ஆரம்பிச்சான். இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தகுதி வருது. மலையில இருந்து மலை உச்சி பாறையில இருந்து கீழே இறங்கி வரான். கீழே இறங்கி வந்து மலை சரிவுகள்ல வாழ்றான். அப்புறம் அப்படி அப்படியே சமவெளி பகுதிகளான இந்த புதர்கள் நிறைந்த காடுகளுக்கு வரான். இந்த காட்டை பின்னாடி பிற்காலத்துல முதல்ல வேட்டையாடுறான். பல காலங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டு காலம் வேட்டையாடியே வாழ்றான். அப்படியே படிநிலை வளர்ச்சி ஏற்பட்டு பின்னாடி தனக்கான உணவு தானியங்களை தாம் ஒரு இடத்துல குடியமர்றான். ஒரே இடத்துல இருந்து பழகுறான். அப்புறம் அந்த மண்ணோட அவன் வந்து நெருங்குறான். அந்த ஒரு சூழலுக்கு ஏற்றவாறு இவனுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அமையுது. அதன் பால் அப்படி படிப்படியா இவனுடைய படிநிலை வளர்ச்சியானது இவர்களை தானியங்களை தானே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலைகளுக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்க. அப்போ அப்படியே படிநிலை வளர்ச்சி கண்டு வராங்க. முதல்ல மானாவாரி பயிர் வளர்க்குறாங்க. எல்லாருமே தனக்கான உணவை மட்டும்தான் அன்றைக்கு தயாரிச்சாங்க. ஒரு கமர்ஷியலா அடுத்தவனுக்கு நம்ம கொடுக்கணுமே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மழையை நம்பி எல்லாரும் இந்த ப இந்த தானியங்களை எடுத்து கொண்டு போய் விதைச்சாங்க. அவர் அவருக்கு ஒரு எல்லை கொண்டு வச்சுக்கிட்டாங்க. அந்த எல்லையில அவன் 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 பார்த்தான், அதை விளைய வச்சான், எடுத்தான், சாப்பிட்டான். இப்படிதான் நாகரிகம் வளர ஆரம்பிக்குது. நாகரிக வளர்ச்சிக்கு தகுந்தபடி வந்து மனிதனுடைய ஆளுமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதிகாரம் செலுத்துறது. இதுவும் மலையில இருந்தே தோன்றிருச்சு. மலையிலேயே அதிகாரம் செலுத்துறது அப்படிங்கிறது மலை நாகரிகத்திலிருந்தே தோன்றிருச்சு. இன்றைக்கு குறிஞ்சின்னு சொல்றாங்க, அது குறிஞ்சி அல்ல.
அது பரம்புல ஏற்பட்ட ஒரு நாகரிகம். பரம்பு அப்படின்னாக்கா பரமன் வாழ்ந்த பரமனான சிவன், அந்த இந்த மனித குலத்திற்கு மூலவனான சிவன், ஆதி சிவன்னா சூரியன். அந்த சிவன் அவதாரமாக மலையில மலை சித்தனா மலை அதுல மலை சித்தனாக அவதரித்தான் அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு. அந்த மலை சித்தனுடைய காலத்திலே வந்து இந்த அதிகாரம் செலுத்துறது, தலைமை ஏற்று வழி நடத்துவது அப்படிங்கிறது ஆஹ் வந்து உருவாயிடுச்சு. மலை சித்தன் சிவனுக்கு முந்தியே பெண் தலைமையில இந்த மனித குலம் இயங்கியிருக்கு. அதாவது அதை தான் சக்தி வழிபாடை நம்ம பண்றோம். அதுதான் எல்லாத்துக்கும் மூல வழிபாடு. சக்தி வழிபாடு முதல்ல, அதுக்கு அடுத்து தான் சிவ வழிபாடு. இப்போ சிவ வழிபாட்டினுடைய அந்த மூலத்தை நீங்க தேடி போனாக்கா அது மலையில கொண்டு வரும். இப்போ இங்க நம்ம வணங்கக்கூடிய ஐயனாரா இருக்கட்டும், சுடலை ஆண்டவரா இருக்கட்டும், முனீஸ்வரனா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு தெய்வங்கள் இது எல்லாமே எங்கிருந்து வந்தது அப்படின்னாக்கா மலையில இருந்து எடுத்துட்டு வந்த அந்த கடவுளர் தான். எல்லாருக்கும் சாஸ்தா அப்படின்னு நெல்லை மாவட்டத்துல சொல்லுவோம். சாஸ்தா அப்படிங்கிறது சாத்தான் அப்படின்னு சொல்றதுதான். இந்த சாத்தாங்கோயில் வழிபாடு இது எங்க இருந்து வந்ததுன்னா மலையில இருந்து வந்தது. எல்லாருக்கும் மூல சாத்தான் அப்படிங்கிறது மலையில தான் இருக்கும். மலையில இருந்து குடிமண் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு இடங்கள்லையா போற போற குடியேறக்கூடிய ஊர்கள்ல எல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த சாத்தாங்கோயில் வழிபாடு. இந்த இந்த வழிபாட்டு நாகரிகம் அப்படிங்கிறது இப்படி வந்ததுதான். அப்போ இந்த மருத நிலத்துக்கு வந்த பிறகு பல்வேறு தொழில் ரீதியாக பிரிகிறாங்க மக்கள். பல்வேறு தொழில் ரீதியாக பிரிகிறாங்க. யாரு பிரிகிறா அப்படின்னா அந்த மலை உச்சியில பரும்புல இருந்து வந்த அதே மக்கள் தான். பரும்பல் பரம்பில் இருந்து வந்த அந்த மக்கள் தான், பரம்பர்கள் தான் இந்த ஆஹ் கீழே இறங்கி வராங்க, மலைச்சரிவுல வராங்க. பின்ன சமத சமதள பகுதிகளுக்கு இந்த மருத நிலம் அப்படின்னு, மருத நிலம் அப்படிங்கிறது வந்து பின்னாடி வரையறுக்கப்பட்டதுதான். குறிஞ்சி அப்படிங்கிறது குறிஞ்சி பூ பூப்பதனால்தான் அதை குறிஞ்சின்றாங்க. குறிஞ்சி பூ எல்லா இடத்துலயுமா பூக்குது? உலகத்துல உள்ள எல்லா இடத்துலயுமா குறிஞ்சி பூ பூக்குது? இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல குறிஞ்சி பூ பூக்குது, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்கும். அந்த ஆஹ் மலரை அடிப்படையாக வைத்து தான் அதை பண்ணாங்க. அதே மாதிரி மருத மலரை அடிப்படையாக வைத்து தான் மருத நிலம் அப்படின்னாங்க. இன்றைக்கு மருத நிலம்னு சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் மருத நிலம், மருத மரம் இருக்குதா அப்படின்னா இன்றைக்கு இல்லை. ஆனா இன்றைக்கு மருத நிலம்னு சொல்றோம். அது எந்த அளவு வந்து இது ஆஹ் உண்மை அப்படிங்கிறது எல்லாரும் யோசிச்சு பார்த்துக்கிடுங்க. மருத நிலம் அப்படிங்கிறது அது இலக்கியத்துல கொடுக்கப்பட்ட பெயர் தான்.
மருத மரம் அப்படிங்கிறத அடையாளமே நிறைய பேருக்கு காட்ட தெரியாது. இதுதான் மருத மரம் அப்படின்னு யாராலையும் காட்ட முடியுமா? நான் காட்ட முடியும். எல்லாராலையும் அதை காட்ட முடியாது. நிறைய பேர் வரலாறு பேசுவான், அவனுக்கு மருத மரத்தை கூட்டி கொண்டு காட்டுப்பா அப்படின்னாக்கா அவனால காட்ட முடியாது. மருத மரத்தையும் மருத மலரையும் அடிப்படையா வைத்து தான் வந்து இந்த மருத நிலம் அப்படிங்கிற அந்த வார்த்தையே உருவானது. அது மாதிரி ஆஹ் இந்த வேந்தன் அப்படிங்கிறவன் மருத நிலத்துக்கு தான் கடவுள் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. கிடையவே கிடையாது. வேந்தன் அப்படின்னா அது சிவனை குறிக்கக்கூடியது. ஆதி வேந்தன், ஆதி வேந்தன் சிவன், வேதாந்தன் சிவன், வேதத்தின் ஆஹ் தலைவன், வேத தலைவன், நாத தலைவன் அவன் சிவன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த அவன் தான் வேந்தன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வரலாறு படிக்கிற எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ வேந்தன்னா யாரு? சிவன். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சிவன் அப்படின்னா யாரு? ஒரு தனிப்பட்ட சாதிக்கு சொந்தக்காரனா, தனிப்பட்ட ஒரு இனத்துக்கு சொந்தக்காரனா அப்படின்னா இல்லை. மூலவன் அவன் எல்லாருக்கும் சொந்தக்காரன். அப்போதான் அதை அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து நாம வந்து உண்மையிலே வரலாறை சரியா பேச முடியும். அதை எல்லாரும் கேட்டு உள்வாங்குவாங்க. மூலவன் சிவன் அப்படிங்கிறது வந்து பொதுவானவன். வேந்தன் அப்படிங்கிறவன் பொதுவானவன். அந்த காலத்துல வேந்தன்ட்ட எந்த பார்சியாலிட்டியுமே கிடையாது. மன்னன்ட்டு அந்த நாட்டு மண் மக்களை அவன் எல்லா மக்களையும் தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் அந்த மன்னன் கருதினான். அந்த மன்னனை தகப்பனா நினைச்சாங்க இந்த மக்கள். தகப்பன் அப்படி ஸ்தானத்துல வச்சு மதிச்சாங்க. தகப்பனை வந்து ஆஹ் ஆஹ் தாயையும் தந்தையும் வந்து கடவுளா வணங்கக்கூடிய ஒரு மரபு பண்பாட்டு வளமை தான் இந்த இந்த தமிழர்களுக்கு ஆஹ் உள்ள பண்பு. இதுதான் அந்த தமிழர்கள் தான் உலகெங்கிலும் பரவி இருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. இந்த தமிழர்கள் இந்த தமிழர்களுடைய மரபுப்படி வேந்தன் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பொதுவானவன். இன்றைக்கு தனித்தனியா குடிகள் பிரிஞ்சு நிற்கிறாங்க. தனித்தனி சமூகங்களாக துண்டாடி கொண்டார்கள். தன்னை அவங்க துண்டாடினாங்களா இல்லை அரசியல் அவங்கள அவங்கள துண்டாடிச்சா அப்படிங்கிறது அது ஆய்வுக்குரியது. ஆனா ஆதி காலத்துல எல்லாரும் ஒன்று என்ற நிலையில தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த இலக்கியங்கள்ல சொல்லப்படக்கூடிய நாலு சாதி, பறையன், பாணன், துடியன், கடம்பன், இந்த நாலு சாதிய நாலு ஒரு குடி, சாதின்னு சொல்லக்கூடாது, குடி. அந்த நாலு குடியை தான் புறநானூறு சொல்லுது. புறநானூறு அப்படிங்கிறது இன்றைய வரையறைப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நிகழ்வு பற்றியதானது செய்தி, இலக்கிய செய்யுள் வடிவில் இருக்கக்கூடிய செய்தி. அது உண்மை, எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அப்போ அந்த நாலு குடிகள்ல எல்லா குடிகளுமே வந்துடுவாங்க. அதுல ஒரே ஒரு குடி தான் இன்றைக்கு சொல் வழக்குல இருக்கு. பறையன் அப்படிங்கிற குடி மட்டும்தான் இன்றைக்கு சொல் வழக்குல இருக்கு. ஆதிப்பறையன் அப்படிங்கிற அந்த வார்த்தை யாரை குறிக்கக்கூடியது அப்படின்னா ஆதிசிவனை குறிக்கக்கூடியது. ஆதிசிவன் யாரு? சூரியன், மனிதன் கிடையாது. ஆதிசிவன் மனிதன் கிடையாது. மலைச்சித்தன் சிவன் வந்து மனிதன், அவதாரம், சிவனுடைய அவதாரமாக கருதப்பட்டவன். இந்த மாதிரியான ஒரு தெளிவு எல்லாருக்கும் இன்னைக்கு தமிழர்கள்ட்ட இல்லை. அதனாலதான் போட்டி போட்டுட்டு நான் நீ அப்படிங்கிறாங்க. நான் தான் ஆண்ட பரம்பரை, நீ தான் ஆண்ட பரம்பரை அப்படின்றாங்க. உண்மையிலே இந்த ஆண்ட பரம்பரைகளான மன்னர் பரம்பரைகள் இன்றைக்கு நம்மோட இருக்கிறாங்களா அப்படின்னாக்கா இல்லை. ஏன்னா அந்நிய படையெடுப்புகளின் மூலமாக இந்த மன்னர் பரம்பரைகள் தேடி தேடி அழிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய எந்த ஒரு ஒரு பிளட் அந்த மரபினரும் இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு மெயினான இந்த அந்நிய படையெடுப்பு காலத்துல மன்னர்களாக, உண்மையான மன்னர்களாக இருந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள், அழிக்கப்பட்டு விட்டார்கள். இதைத்தான் இந்த தமிழ் சமூகம் உணரணும். இன்னைக்கு எல்லாம் அவனும் நான் தான் ஆண்ட பரம்பரை, சோழன் நான் தான், பாண்டியன் நான் தான், சேரன் நான் தான் அப்படின்னாக்க, அந்த சேரன் அப்படிங்கிறது அந்த ஒரு மலைவாழ், அந்த அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தென்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு அந்த பெயர். அந்த அந்த இடம் சார்ந்து அந்த மக்கள் குறிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இடம் சார்ந்து மலை வாழ் மக்கள் குறிக்கப்படுறாங்க. வரையர்கள் வரையர்கள்னு குறிக்கப்படுறாங்க. மலை மலையை வரைன்னு சொல்லுவாங்க. வர வரையா இருக்கக்கூடிய மலைகள்ல வாழக்கூடியவங்க வரையர்கள் வரையர்கள் அப்படிம்பாங்க. அப்போ இந்த இந்த மாதிரியான ஒரு அடையாளங்கள் அந்த இடம் சார்ந்து வந்ததுதான். இன்றைக்கும் வடநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சர்நேம் வந்து அந்த இடத்தை குறித்ததானதான். இப்ப தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமின்னு அவர் பேர் வச்சிருக்கிறார். எடப்பாடிங்கிறது ஒரு ஊர், அந்த ஊர் ஊரை வந்து அடையாளம் வச்சுட்டாங்க. நெல்லை அப்படிங்கிறது இப்ப நெல்லைக்கண்ணன் இருந்தார். நெல்லைக்கண்ணன், அந்த நெல்லை அப்படிங்கிற இடத்தை அடிப்படையாக வச்சுதான். இடம் தான் அந்த மனிதருக்கு அடையாளமாகுது. அவன் பிறந்த மண்ணு, அவன் வாழ்ந்த மண்ணு, அதுதான் அவனுக்கு மரபு. அதனுடைய மரபு அடையாளமே அந்த இடம் தான். அப்ப சேரன் அப்படிங்கிறது சேர மண்ணு, அந்த இடம்.
அந்த இடத்தை அடிப்படையாக வச்சுதான் சேரன். பாண்டிய மண் அப்படின்னாக்கா பாண்டிய அரசர்கள், பண்டைய பழமையான பழமையான ராஜ்யம், பெரிய ராஜ்யத்தை முதன் முதலாக உற்பத்தி பண்ணினது பாண்டிய ராஜ்யம்தான். அந்த அதனாலதான் அது பண்டைய பாண்டிய அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அந்த ராஜ்யத்தை அடிப்படையா வச்சு அந்த பெயர். அப்போ அந்த ராஜ்யத்துல வாழக்கூடிய அத்தனை பேரும் பாண்டியர்கள். இன்னைக்கு எல்லா சாதிகள்லையும் பாண்டியன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. ஏற்கனவே வாழ்ந்து செத்து போன என்னுடைய சித்தப்பாவனுடைய பெயர் அழகுமுத்து பாண்டியன், அவருடைய பெயர். அவர் வாழ்ந்துட்டு இறந்து போயிட்டார், வயசாகி கிழவனாகி இறந்து போயிட்டார். அவர் பேர் பாண்டியன். நான் இது மாதிரி பலரை சொல்ல முடியும். பல குடிகள்ல பாண்டியன்ட்டு ப பழமையான பெயர்கள். இந்த நாடு சுதந்திரம் ஏற்படுவதற்கு படுறதுக்கு முன்னாடியே பாண்டியன் என்று பெயர் விட்டு வாழ்ந்து மறைந்த எத்தனையோ குடி சார்ந்த மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆஹ் இன்றைக்கு ஒரு குடியினர் நாங்கள் பாண்டியர்கள், நாங்கள் சோழர்கள், நாங்கள் பல்லவர்கள், நாங்கள் வந்து சேரர்கள் அப்படிங்கிறாங்க. கிடையாது. அந்த மண்ணு மரபு, அந்த மரபைத்தான் பார்க்கணும். அப்போ தமிழர்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட குடியை தவிர்த்து மற்ற யாரு எல்லாரும் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கேள்விக்கு இந்த வரலாறு பேசுறவங்க பதிலளிக்க முடியுமா? இவங்க எத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் தொகையில? நான் தான் பாண்டியன், நான் தான் சேரன், நான் தான் சோழன்னு சொல்லக்கூடியவங்க எத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்க? அந்த அந்த பர்சன்டேஜ் தவிர்த்து மற்ற குடிகள்லாம் மற்ற பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தாக்க இவங்க வந்து மூணு பர்சன்ட் கூட. அப்போ அப்போ தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்னு வச்சுக்கோ. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் யாரு? தமிழர்கள் அது யாரு? ஒரு குறிப்பிட்ட அளவு வெளியே இருந்து வெளி மாநிலத்தவர்களா இருந்தாலும் கூட அதை கழிச்சிட்டாலும் கூட மெஜாரிட்டி தானே மிஞ்சும். அப்போ அந்த மெஜாரிட்டி மக்கள் யாரு? அந்த கேள்விக்கு விடை தரணும்ல. அதை இந்த வரலாறு பேசுறவங்க விடை தர முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த இவர்கள் பேசக்கூடிய இந்த வரலாற்று அந்த ஒரு விஷயங்கள், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல பலமே கிடையாது. இந்த தமிழர்களை ஒன்று அப்படின்னு பேசுறதுக்கு இன்றைக்கு யாருமே வரல. இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க கூட வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி இவர்கள் தான் பாண்டியர்கள், இவர்கள் தான் சோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கு. தமிழ் தேசியம் பேசுறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அடிப்படையில அரசியல் தான் இன்றைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆதாய அரசியல் அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். ஏன்னா இவர்கள் உண்மையிலே வந்து தமிழ் தேசியத்தை அந்த மக்கள் நலன் சார்ந்து பேசுறதா இருந்தாக்க ஒட்டுமொத்த தமிழனும் ஒண்ணுன்னு தான் பேசுவாங்க. அப்படி பேசல இன்னைக்கு. இந்த குடி அவன் ஆண்ட பரம்பரை, இந்த குடி அவனுக்கு அது சொந்தம், இந்த குடி இது சொந்தம், இந்த குடிக்கு இந்த நிலம் சொந்தம், இந்த குடிக்கு அந்த நிலம் சொந்தம்னு பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எப்படி வந்தது, எங்க இருந்து வந்தது அப்படின்னா, இவர்கள் சொல்லக்கூடிய எந்த குடியுமே வந்து நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய புறநானூற்றுல இல்லை. அதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு குடி பறையர் குடி. அதை வந்து இவன் தப்படிச்சான், இவன் வந்து பறையடிச்சான், அதனால பறையன் அப்படிங்கிற ஒரு டெஃபனேஷன் டெஃபனேஷனா வந்து வந்தவர்கள் கொடுத்துட்டு போயிட்டான். வெளியே இருந்து வந்த வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போயிட்டான். அதை இன்றைய இன்றைக்கு இங்க வடக்கிருந்து வந்த அந்த திராவிடம் அதை இன்னைக்கு கையில எடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க இன்னைக்கு பேச இந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட பறையர்களை, பறையர் அப்படிங்கிற ஒரு குடி வந்து தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேசும் குடி அப்படின்னா, தமிழ் குடி அப்படின்னாக்கா அது பறையர் குடி தான். ஆனா அந்த பறையர் குடியை வந்து இன்றைக்கு என்ன பேசுறான், இவங்க வந்து பறை அடிக்கிறவங்க, கம்யூனிகேட்டர், இவங்க வந்து மன்னனுடைய செய்தி அறிவிக்கிறவங்க அப்படின்னு இவங்க கதை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். மன்னனுடைய செய்தி அறிவிக்கிறவன்னா ஆஹ் அறிவிக்கிறவன் பறையன் அப்படின்னாக்கா இன்றைய அரசு அமைப்புல வந்து இருக்கக்கூடிய அத்தனை மீடியாக்காரனும் பறையன் தானே சொல்லுவானே அவனா, அது நான் பறையன்ட்டு. அந்த டெஃபினேஷனை இவங்க ஏத்துக்கலாம்ல. எவ்வளவு மீடியாக்கள் இருக்கு, பெரும் பெரும் மீடியாக்கள் அரசாங்க பணத்தை வந்து ஆட்சி அதிகாரிகளோட ஆட்சி அதிகாரத்தோட ஆஹ் கைகோர்த்து கொண்டு எவ்வளவு பணத்துல புரள்றாங்க. அவன்லாம் சொல்லுவானா, அவன் பறையன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். இந்த தமிழ் தேசியவாதிகள் அவங்கள பறையன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஏன்னா இந்த இவர்கள் பேசக்கூடிய வரலாற்றுகள்ல ஆழமான உண்மை கிடையாது. மேலோட்டமா கைத்தட்டுறதுக்கு தகுந்தபடி அந்த மக்களுக்கு ஒரு போதையூட்டும் ஒரு வரலாறுகளை பேச்சுக்களை பேசிட்டு போற மாதிரி தான் இன்றைக்கு இந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த குடி தேசியம் தமிழ் தேசியம் பேசுறவங்க பேசிட்டு இருக்காங்க. உண்மையான குடிகள் எங்கிருந்து வந்தாங்க, அதனுடைய மூலத்தை காட்டி ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒருத்தன் கிடையாது. எல்லாம் பிரிவினை பேசுறதுக்கு கிளம்பிட்டான். அப்போ இதனால என்ன அப்படின்னாக்கா, இந்த தமிழ் சமூகம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இந்த தமிழர்களை ஏமாத்துறதுக்கு, அரசியல் பண்றதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க. ஆதாயம் அவர்களுக்கு நிறைய பெருக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவர்கள் இதைத்தான் பேசுவாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க இன்னைக்கு. ஏன்னா ஆளும் வர்க்கம் வந்து மிக வலிமையா இருக்கிறாங்க. அவர்களோட அவ்வளவு எளிதாக இவர்களால சண்டையிட முடியாது, போட்டி போட முடியாது, கருத்தியல் யுத்தமும் வாதமும் செய்ய முடியாது. அதனால அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் அதை நல்லபடியாக உணரணும். வரலாற்று தேடல் உள்ளவங்களாவது இந்த செய்திகளை உள்வாங்கி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.